உலகில் 75 ஆண்டு காலமாக இலவசமாக ஒரு ரயில் பயணம் வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது 70 ஆண்டு காலமாக ஒரு ரயில்ல வந்து மக்கள் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க இலவசமாக. அந்த ட்ரெயின்ல வந்து டிக்கெட்டே கிடையாது. ஸோ இந்த ரயில் வந்து எங்க போகுது, எப்படி போகுது, ஏன் டிக்கெட் இல்லை, எதுக்காக இலவசமா பயணிக்கிறாங்கன்ற தகவலை நாம தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புவோம் விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த நாடு எங்க இருக்கு, அந்த ட்ரெயின் எங்க இருக்கு, ஏன் மக்கள் இலவசமா போறாங்கன்ற முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். இன்று இருக்கிற இந்த வரலாற்று காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய வாகனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது விமானம், ரயில் மட்டும் பாத்தீங்கன்னா தரை வழி பயணம் நிறைய வண்டிகளை வந்து பயன்படுத்துறாங்க. காரு, பஸ், ட்ரெயின் இது மாதிரி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கு அந்த காலத்துல வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற இந்த நவீன காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வரலாற்று ரீதியா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான போக்குவரத்து வந்து பயன்படுத்தி இருந்தாங்க. அப்படிதான் இப்போ சமீபத்துல நல்லா வளர்ச்சி அடைஞ்சு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரயில் போக்குவரத்து பாத்தீங்கன்னா உலக அளவுல பார்க்கும்போது ரயில் போக்குவரத்து தான் அந்த மக்கள் அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்குவரத்தா பார்க்கப்படுது. அதிக மக்களும் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு போக்குவரத்துன்னு கேட்டீங்கன்னா அது ரயில் போக்குவரத்து தான். இப்படி இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்துல ஒரு குறிப்பிட்ட நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா 75 ஆண்டுகளாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த ரயிலை வந்து இலவசமா பயன்படுத்துறாங்க, இலவசமா போயிட்டு இருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க. அங்க டிக்கெட்டே கிடையாது. சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா அங்க பரிசோதகர் இது மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நம்ம ட்ரெயினுக்கு போனோமா நம்ம ஏறி போயிட்டே இருக்கலாம். நம்ம வரும்போது வீட்டுக்கு திரும்பி ட்ரெயின்ல வந்துடலாம், அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ இலவசமா பயணிக்கக்கூடிய அந்த ட்ரெயின் வந்து இது கேட்கும் போதே படிக்கும் போது எனக்கே ஆவலம் ஆச்சு, இந்த ட்ரெயின் வந்து எங்க ஓடுது அப்படின்ற விஷயத்த படிச்சு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதே போலதான் கண்டிப்பா உங்களுக்கும் இதை நான் சொல்லும் போது ஒரு ஆவல் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டுல தான் இந்த ட்ரெயின் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அது இந்தியா அப்படின்னு சொன்னதுமே இன்னொரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவுல ஃப்ரீயா ட்ரெயின் போதா, ஃப்ரீயா ட்ரெயின் போற அளவுக்கு இந்தியால இந்த மாதிரி ஃபெசிலிட்டி வச்சிருக்காங்களா, இந்தியன் ரயில்வே வந்து இதை வச்சிருக்காங்களா அப்படின்ற விஷயமா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. ஸோ இன்னும் அந்த ஆர்டிகலை நம்ம படிக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க தெளிவா போட்டிருக்காங்க. இந்த ரயில் சேவை வந்து பாத்தீங்கன்னா 2 மாநிலங்களுக்கு இடையில வந்து வேற இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல இல்லை, வெவ்வேறு மாநிலங்களுக்கு இந்த ட்ரெயின் போக்குவரத்தா இருக்கு. இந்த ட்ரெயினோட போக்குவரத்தோட தூரம் எவ்வளவு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டருக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ட்ரெயின் போக்குவரத்து வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்திலிருந்து இமாச்சல பிரதேசத்துக்கு இந்த ட்ரெயின் வந்து போக்குவரத்து பார்க்கப்படுது. முதல் முதலா இந்த ட்ரெயின் போக்குவரத்து எதுக்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்ற தகவல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ட்ரெயின் போக்குவரத்து வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு நதியில வந்து பாத்தீங்கன்னா அணை கட்டுறதுக்காக போக்குவரத்து தேவைப்பட்டுச்சு. அதுக்காக தான் இந்த ட்ரெயின் போக்குவரத்தையே வந்து உருவாக்குனாங்க. சட்லஜ் நதி, இந்த சட்லஜ் நதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணை கட்டணும், பக்ரா நங்கல் அணை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டேமை கட்டுறதுக்காக தான் இந்த ரயில் போக்குவரத்து அப்ப இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசாங்கம் அமைச்சதா பார்க்கப்படுது. அப்போதிலிருந்தே அந்த கட்டுமானத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் இந்த பாதை வழியா தான் போயிட்டு இருந்திருக்கு. இயந்திரத்தில் முதற்கொண்டு எல்லாமே மிஷினு, செங்கல், கல், சிமெண்ட், ஜல்லி, ஒரு அணையை கட்டுறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் இது எல்லா விஷயமும் அந்த ட்ரெயின்ல தான் போயிருக்கு. அந்த கட்டுமான பணிக்கு வேலை செஞ்ச ஆட்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து போறது வரது எல்லாமே அந்த ட்ரெயினை தான் பயன்படுத்திருக்காங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் ஆரம்ப காலகட்டத்துல உருவானதா பார்க்கப்படுகின்றது. இந்த ரயில் சேவை வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய நங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியிலிருந்து இமாச்சல பிரதேசம் இருக்கக்கூடிய பக்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதிக்கு இடையில தான் வந்து இந்த ரயில் போக்குவரத்து இருக்கு. இந்த ட்ரெயின்ல நாம பயணிக்கும் போது பாத்தீங்கன்னா சட்லஜ் நதி, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நதிகள்ல இதுவும் ஒரு நதியா பார்க்கப்படுது. இந்த நதியை வந்து இந்த நதியோட அழகை நாம பார்க்கலாம். இது மட்டும் இல்ல, சிவாலிக் மலை, இந்த மலை பிரதேசம் வந்து நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த அழகிய காட்சிகளை பார்த்து கொண்டே நாம பஞ்சாப்ல இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து நாம வந்து பாத்தீங்கன்னா அந்த இமாச்சல பிரதேசம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது வந்து முதல் முதலா அவங்க வந்து பயன்படுத்தினது கட்டுமான பணிகளுக்காக, அந்த சட்லஜ் மீது நதி கட்டப்பட்ட அந்த பக்ரா நங்கல் அணைக்காக தான் இந்த போக்குவரத்தை பயன்படுத்தினாங்க. ஆனா 1948ல இருந்து, அதாவது அந்த அணை கட்டி முடிச்சு அதுக்கும் பிறகும் இந்த ட்ராக்கை வந்து எடுக்கல, இந்த ரயில் போக்குவரத்தை வந்து அவங்க நிறுத்தல. பிரிட்டிஷ் அரசாங்க காலத்திலிருந்து இந்த போக்குவரத்து இருந்துட்டு இருக்கு. ஸோ 1948க்கு பிறகும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின் வந்து முதல்ல எப்படி இலவசமா போயிட்டு, அதாவது அணை கட்ட ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு. அப்போ அங்க இருக்க ஒரு உள்ளூர் மக்களும் அந்த ட்ரெயின்ல ஃப்ரீயா போயிடுவாங்க. ஸோ திரும்பி அந்த ட்ரெயின் வரும்போது அந்த ட்ரெயின்ல ஃப்ரீயா வந்துடுவாங்க. ஆனா டேம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமும் இந்த ட்ரெயினை பயன்படுத்தினாங்க. இது ஒரு வரலாற்று சான்று, அதாவது இந்தியாவோட ஒரு பாரம்பரிய வரலாற்றா பார்க்கப்படுது. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின் போக்குவரத்து வந்து அவங்க நிறுத்தவே இல்லை. ஸோ அந்த பக்ரா நங்கல்ல இருந்து இந்த ட்ரெயின் வந்து தொடர்ந்து இயங்கிட்டே இருந்தனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் தினமும் பாத்தீங்கன்னா இது காலையில 7 மணிக்கு அங்க ட்ரெயின் எடுப்பாங்க, அங்க வந்து பஞ்சாபுக்கு வந்துடும். பஞ்சாப்ல ஈவினிங் ட்ரெயின் எடுப்பாங்க, மறுபடியும் வந்து இமாச்சல பிரதேசத்துக்கு போயிடும். ஸோ வேலைக்கு வந்து போகணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படும் போது காலையில வந்துருவாங்க, ஈவினிங் போயிடுவாங்க. இந்த ரெண்டு ட்ரிப்புமே இந்த ட்ரெயின் முழுவதுமாக இலவசமாக இந்த 75 ஆண்டுகளாக இலவசமாக இந்தியர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு ட்ரெயினா பார்க்கப்படுகின்றது. ஸோ ஆரம்ப காலத்துல இது வந்து ஒரு நீராவி இன்ஜின் மூலியமா இயங்கிட்டு இருந்தது. 1953 பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில இருந்து இப்ப இருக்கக்கூடிய டீசல் இன்ஜினை வந்து இது கூட பொருத்துனாங்க. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் செலவு ஏற்படுது. அதாவது டீசல் பயன்படுத்தி அந்த ட்ரெயினை இயக்குறாங்கன்னும் போது கண்டிப்பா செலவு அதிகரிக்கும் இல்லைங்களா? ஸோ அப்படி செலவு அதிகரிக்கும் போது கண்டிப்பா இதுக்கு டிக்கெட் வந்து எடுக்கலாமா, டிக்கெட் வந்து கொடுக்கலாம், டிக்கெட் கொடுத்து மக்களை வந்து பயணிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட செயல்படும் போது, ஆனா இதோடைய பாரம்பரியத்தையும் இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல அவங்க உருவாக்கும் போது இதுக்காக கஷ்டப்பட்டாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள். அதாவது அந்த ஊர் மக்களும் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களும் அவங்களோட உழைப்பும் அந்த அணை கட்டுறதுக்காக இருந்துச்சு. இந்த ட்ரெயின் போக்குவரத்து பாதை அமைக்கிறதுக்காகவும் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய உழைப்பு இருந்தது. ஸோ அதனால கண்டிப்பா இதை நம்ம அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பெருசா யாருமே எடுத்துக்கல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது நம்ம இந்தியன் ரயில்வே கண்ட்ரோல்ல இல்லை. அதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியன் ரயில்வே கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு ட்ரெயினா பார்க்கப்படுகின்றது. இந்த ட்ரெயினை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ரயில் வந்து பாத்தீங்கன்னா பக்ரா மியஸ் மேலாண்மை வாரியத்தால், அதாவது BBMB அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களுடைய தனிப்பட்ட செலவா பார்க்கப்படுது. ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டோட செலவா தான் இது பார்க்கப்படுது. அதுக்கு உண்டான செலவு அனைத்தையும் அவங்களே ஏத்துக்கிறாங்க. ஸோ இதை பாதுகாப்பு பணியா இருக்கட்டும், அதை பழுது பார்க்குற விஷயமா இருக்கட்டும், அதை மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த எல்லா விஷயத்தையுமே அவங்களே பார்த்துப்பாங்க. இந்திய ரயில்வே துறைக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஸோ இந்திய அரசாங்கத்துக்கு சம்மந்தம் உண்டு, ஆனால் ரயில்வே வந்து இது கூட இணையாது. ஸோ அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ வரைக்கும் இந்த உலகத்திலேயே 75 ஆண்டு காலமாக இலவசமாக ஒரு ட்ரெயின் இருக்குன்னு சொன்னா இந்த உலகத்துல அது நம்ம இந்தியாவில தான் இருக்கு. பஞ்சாபுக்கும் இமாச்சல பிரதேசத்துக்கும் இடையில தான் இந்த ட்ரெயின் போயிட்டு வந்துட்டு இருக்கு. 75 ஆண்டு காலமாக மக்கள் அதை இலவசமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. மேலும் இந்த ரயில்ல சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரயிலோட பெட்டிகள் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கராச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரத்துல இருந்து தான் பாத்தீங்கன்னா இதை வடிவமைச்சு இதை கொடுத்திருக்காங்க. இது ஒரு பெரிய சிறப்பு அம்சம் பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அந்த ட்ரெயின் இப்ப நம்ம பயன்படுத்துற சொகுசு வசதி இது மாதிரி பல விஷயங்கள் எதுவுமே அந்த ட்ரெயின்ல இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வரலாற்று சான்றுடைய ஒரு ட்ரெயினா பார்க்கப்படுது. ஸோ அங்க இருக்கக்கூடிய நாற்காலிகள் தான் சொல்றேன். ஸோ மரத்தாலான சீட்டு தான் அங்க இருக்கும். அதுவும் ரெண்டு சைட்ல மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ட்ரெயின்ல இருக்கக்கூடிய அந்த மரத்தாலான சீட்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்துல இருந்து அவங்க பயன்படுத்துற மரமா பார்க்கப்படுது. ஸோ அப்பத்துல இருந்து அந்த ட்ரெயினை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிதான் அந்த ட்ரெயினுக்கு ஒரு வரலாற்று சான்றாகவும் இருக்குது. அப்படி அதிசயமான ஒரு விஷயமாவும் நம்ம சொல்லலாம். குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின்ல ஒரு நாளைக்கு 800 பேர் வந்து டிராவல் பண்ணுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா 400 பேர் போறது, 400 பேர் வர்றதுன்ற மாதிரி. ஸோ ஒரு நாளைக்கு ஒன் டேக்கு பாத்தீங்கன்னா 800 பேர் தான் ட்ரெயின்ல பயணிக்கிறாங்க. ஸோ ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஸோ அதுலயும் அவங்க வேலைக்கு போறது, வெளியில போறது அப்படின்ற விஷயம் ரொம்ப குறைவானதா இருக்கும். அதனாலதான் வெறும் 800 பேர் தான் பயணிக்கிறாங்கன்னாலும் அந்த 800 பேரையும் 75 ஆண்டு காலமாக நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ட்ரெயின் பக்ரா நங்கல் அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா இலவசமா அழைத்திட்டு போயிட்டு மீண்டும் கொண்டு வந்து அவங்கள வீட்டுல விடுதுன்னும் போது உண்மையாவே இது ஒரு பெரிய இன்பமான செய்தின்னு சொல்லலாம், ஒரு அதிர்ச்சியான செய்தின்னு சொல்லலாம், ஒரு ஆச்சரியமான தகவல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த தகவலை படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா நம்ம வியூவர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பா இதை தெரிஞ்சிடும் போது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்க ஆச்சரியப்பட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் ஆச்சரியப்படணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்தியாவில் இலவசமா 72 காலமாக ஒரு ட்ரெயின் போகுது அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.